SriSankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நமக்கு ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் இருக்கு, என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த நிகழ்ச்சியில வந்து நான் இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம வந்து அந்த கிரகங்களினுடைய நிலையில ஒவ்வொரு நாளும் காலையில ஏதாவது முக்கியமான விஷயமா இருந்தா ஸ்பெசிஃபிக்கா நம்ம சொல்லுவோம். இன்னைக்கு வந்து குழந்தை பிறந்தா அவங்க பரிகாரம் பண்ண வேண்டியிருக்கும்னு நான் வந்து ஒரு 3 மாதத்திற்கு முன்னாடி எப்போ வந்து செவ்வாய் கேதுவோட சேர்ந்ததோ ஒரு காலசர்ப்ப தோஷ நிலையில நான் சொல்லியிருந்தேன். அப்போ ரெகுலரா இந்த சுபதினம் பாக்குறவங்க வந்து எனக்கு ஒரு அம்மா வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நீங்க இந்த மாதிரி சொன்னீங்க, பிறக்கிற குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும்னு சொல்லி சொன்னீங்க, மாதிரி எங்களுக்கு பேத்திக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லை, அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணு கேட்டாங்க. I felt so bad. ஏன்னா கிரக நிலைகள் இப்படி இருந்தால் இப்படிதான் நடக்கும் அப்படிங்கிறது. அண்ட் நிறைய பேர் சுபதினம் பாக்குறவங்க மார்னிங் வந்து உங்களுடைய பரிகாரங்கள் கேட்டுட்டு அன்னைக்கு நாங்க செய்யாமல் இருக்கிறது கிடையாது. அண்ட் எஸ்பெஷலி அந்த சுபதினத்துல வந்து ஹைலைட்டு அந்த கொஸ்டின் ஆன்சர் செஷன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுடைய எல்லாருடைய சப்போர்ட் அண்ட் இவ்வளோ வியூவர்ஸ் நீங்க பாக்குறீங்க அண்ட் எவ்வளோ விஷயங்கள் இப்போ உங்களுடைய அப்ரிசியேஷன், உங்களுடைய என்கரேஜ்மெண்ட் இதெல்லாம் நீங்க வந்து சொல்லும் பொழுது really we are very happy. So நீங்க வந்து எங்களுக்கு நேராக சொன்னவங்க, ஃபோன்ல சொன்னவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. And continue seeing இந்த சுபதினத்தை தொடர்ந்து பாருங்க. இது YouTube லயும் இருக்கு. உங்களால அன்னைக்கு பார்க்க முடியல, மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நீங்க போய் YouTube லயும் பார்க்கலாம். ஸோ ஹாப்பி. இன்னைக்கு வந்து இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். இப்போ 12 ராசிக்கான பலனை நம்ம பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வந்து சந்திர பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஸோ செவ்வாயோட சந்திரன் இருந்து சந்திர மங்கள யோகமாக நமக்கு கொடுக்கிறாரு. அண்ட் அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ் நீங்க கூட பார்க்கலாம். நான் டெய்லி சொல்றேன், இந்த மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி இதுல லைனா இருக்கு பாத்தீங்களா? இந்த மாதிரியான ஒரு அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ் வந்து ரொம்ப ரேர். எப்பமாவது ஒரு தடவை தான் இந்த மாதிரி வரும் கேலக்சியில. ஸோ இது வந்து நமக்கு நேக்கட் ஐல பாக்குறதுக்குமே ரொம்ப அழகா இருக்கும். ஸோ உங்களால நீங்க எந்த வேர்ல்டுல எந்த பார்ட்ல இருக்கீங்களோ நீங்க வந்து பாருங்க, வானத்துல வந்து இந்த ஜூபிட்டர் அண்ட் வீனஸ் இது பக்கத்துல பக்கத்துல இருக்கிறது அண்ட் இந்த அலைன்மெண்ட் வந்து ஸ்ட்ரெயிட்டா இந்த பிளானட்ஸ் இருக்கிறதெல்லாம் வந்து சம்டைம்ஸ் நேக்கட் ஐல வந்து தெரியும். ஸோ அந்த அழகான காட்சியை நீங்களும் கூட பார்க்கலாம். அண்ட் இந்த சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கு பாத்தீங்களா, சந்திரமங்கள யோகமாக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த சந்திரமங்கள யோகம் யாருக்கு அதிகமான பலனை கொடுக்கும்னா மேஷராசிக்காரர்களுக்கு தான். அதுவும் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, நான் ரொம்ப கடன் பிரச்சனையில இருக்கேன், நான் கடன் அடைக்கிறதுக்கு எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இந்த சந்திரமங்கலம் கூடி இருக்கக்கூடிய நாள்ல போய் ஒரு 100 ரூபாய் அந்த செவ்வாய் ஹோரையில கடன் அடைச்சிங்கன்னு வைங்களேன், கடகட கடன் உங்க கடன்கள் எல்லாமே வந்து தீந்துரும். இன்னைக்கு என்ன முக்கியமா செய்யக்கூடாது? கடன் வாங்கக்கூடாது. வியாபாரிகள் வந்து அன்னன்னைக்கு ஒரு சிறு தொழில் பண்றவங்க, வியாபாரம் பண்றவங்க கடன் வாங்குறது சகஜம்தான். இன்னைக்கு அதை அவாய்ட் பண்ணிடுங்க. மேஷராசி அன்பர்கள், இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறாங்க. 6 குடைய சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் வீட்டுல வந்து சஞ்சாரம் செய்கிறார். ஸோ தன லாபங்கள் இருக்கும். இன்னைக்கு ரிஷபராசியில ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் வந்து நீங்க பங்கு சந்தை முதலீடு செய்யறதோ, தங்கம் வெள்ளி வாங்குறதோ, இப்படி நீங்க எது வேணாலும் பண்ணலாம். ரொம்ப அட்டகாசமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தன லாபங்கள் சேரக்கூடிய நாள் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. ஸோ பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், நீங்க வேலைக்கு போனாலும் சரி, வேலைக்கு போகாமல் இருந்தாலும் சரி, தன லாபமான இந்த நாளை வந்து நீங்க பணம் சேகரிக்கிறதுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமையான இன்று துர்கையை வணங்கலாம். மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு உற்சாகமான நாளாக அமைஞ்சிருக்குது. எடுத்த வேலைகள் அனைத்துமே உங்களுக்கு நல்லபடியாக முடிவடையும். இன்னைக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் செவ்வாயோட சேர்ந்திருக்கிறாரு. உங்களுக்கு கூட பிறந்த சகோதர சகோதரிகள் யாராக இருந்தாலும் ஒரு மனஸ்தாபத்துல பேசாமல் இருக்காங்க, இவங்கெல்லாம் மீண்டும் வந்து உங்கள்கிட்ட பேசக்கூடிய ஒரு வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. பங்கு சந்தையின் முதலீடுகள் மற்றும் உங்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று விற்பது வாங்குவது இதில் சம்பந்தப்பட்டதிலையும் நீங்கள் செய்யலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று பிறரால் நன்மை உண்டு. கடகராசி அன்பர்கள், ராசியில வந்து சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். பெண்களுக்கு குறிப்பாக ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. மனதிற்கு எந்த விதமான ஒரு குழப்பமோ அல்லது மனதில் எந்த விதமான சஞ்சாரமோ இல்லை. கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். இன்று வியாபாரிகளுக்கும் நல்ல லாபம் உண்டு. சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் சிம்மராசி நேயர்களுக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சூரியன், கேது மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் சிம்மராசியில் இருப்பது இவர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை அவ்வப்போது கொடுக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். சந்திர பகவான் 2ஆம் இடத்தில் செவ்வாயுடன் இருப்பது குடும்பத்தில் சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம். பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் வெற்றி அடையும்.
கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் ஒரு பெரிய மன பாரத்தை குறைக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக உடல் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கர்ப்பிணி பெண்கள் இன்று ராகு காலத்தில் துர்கையை வணங்கலாம். எலுமிச்சம்பழ மாலை சாற்றி வணங்கும் பொழுது இவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் மனதில் இருக்கக்கூடிய குறைகளும் தீரும். துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் மனதிற்கு நல்ல ஒரு நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு சில நண்பர்கள் மூலமாக சில பிரச்சனைகள் பகல் நேரத்தில் வந்து போகலாம். இன்று நீண்ட நாளாக நீங்கள் யோசித்து கொண்டிருக்கக்கூடிய வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்குவது விற்பது இதில் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் எடுத்துக்கொள்ளக்கூடிய நாளாக அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்திற்கான செவ்வாய் லாபத்தில் இருப்பது இவர்களுக்கு தன லாபத்தை கொடுக்கும். அரசாங்கம் மற்றும் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருப்பவர்களுக்கு சிக்கல்கள் தீரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீர இந்த நாள் ஏற்றதாகவே அமைந்தது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று உற்றார் உறவினர்களால் நன்மைகள் நடக்கும். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கை மற்றும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமண வாழ்க்கை இதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு கூட பிறந்த சகோதர சகோதரிகளினால் லாபங்கள் ஏற்படும். மகர ராசி அன்பர்கள், அலுவலகத்தில் இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் இன்று முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நிலை வரும். மேலும் இன்று மகர ராசி அன்பர்களுக்கு பொறுப்புகளும் அதிகரிக்கும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். இன்று மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகள் உண்டு. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு வெற்றி செய்திகள் காத்திருக்கிறது. 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பிள்ளைகளுக்கு திருமணங்கள் மற்றும் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மனக்குறைகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு முடிவை பார்க்கலாம். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக சுப செய்திகள் காத்திருக்கிறது.
மீனராசி அன்பர்கள், தொலைந்து போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கலாம். இன்று மீனராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் நல்ல செய்திகளும் நீண்ட நாளாக தேடிக்கொண்டிருக்கக்கூடிய தொலைந்த பொருள்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இன்று செவ்வாய்க்கிழமை பைரவருக்கும் தீபம் ஏற்றலாம். உங்களினுடைய குடும்ப நண்பர்கள் மூலமாக இன்று உங்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. வருமானங்கள் வரக்கூடிய வழிகளும் பிறக்கும். இன்று காலை வேளையில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு பெண்களுக்கு பொதுவாக பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும்.